ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் சாயப்பா வந்துள்ளேன். நல்லது நடக்கும், தவிர்த்து தாண்டிச் செல்லாதே என் செல்லமே. இதோ உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. பிறகு பார், உன் மனமோ சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறையப் போகிறது. என் செல்ல பிள்ளையின் பல நாள் கனவுகளெல்லாம் பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகிறது. இதோ உன் வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கட்டுகளாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமலேயே போய்விடும். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயம் நடக்கும். என் வார்த்தைகள் முழு முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே இவையெல்லாம் நடக்கும். என் மீது முழு நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும். பிறகு உனக்கு எல்லாம் தானாகவே நடந்துவிடும். உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண் எதிரே நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடமாறிவிடக்கூடாது. என் செல்ல பிள்ளையின் நல்ல குணங்கள் அவற்றை பார்த்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். எல்லோரையும் அனுசரித்து செல். ஏனென்றால் உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, கர்ம பலன் உன்னை விட்டு விலகப் போகுது. உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை நாடி தேடி வருவார்கள். இவையெல்லாம் நடக்கத்தான் போகிறது. உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆனால் நீ ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம், அந்த கோபத்தை நீ இழந்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் இருக்கும் வேண்டா வெறுப்புகள் அடியோடு விட்டுவிட வேண்டும். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? இந்த சாயப்பா சொல்வதை கேள். இனி நீ நினைத்ததை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். இதோ உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்யப் போகிறேன். என் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வேண்டிய அனைத்தும் உன்னிடம் கிடைக்கும் தருணம். ஆம், நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கும். நீ எப்படி இருக்கிறாய்? நீ நலமாக இல்லை. உன்னையும் உன் எண்ணம் பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும்.
ஏனென்றால் என் செல்ல பிள்ளையின் மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் எதை பற்றியும் அடுத்தவரிடம் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் சிரிப்பதாய் நடித்து உள்ளுக்குள் அழுது புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ மற்றவரிடம் நலமாக உள்ளது போல் நடிக்கலாம், ஆனால் நிம்மதி இல்லாமல் இருப்பது இந்த சாயப்பாவுக்கு தெரியாதா? யார் யாருக்கெல்லாம் எவ்வளவோ அற்புதங்கள் செய்கிறீங்களே, எனக்கு மட்டும் ஏன் வாழ்வில் முன்னேற்றம் தரவில்லை? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன்? மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லைகள், பிரச்சனை என்கிறாயா? நான் எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்து தான் செய்வேன். என்ன நடந்தாலும் அதை நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டு அமைதியாக இரு. உனக்காக நான் விரைவில் பல அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். ஆகவே கவலையின்றி அமைதியாக ஓய்வெடு. இதோ உன் சாயப்பா உன் முன்னே சென்று கொண்டுதான் இருக்கிறேன். நீ என் பின்னே தைரியமோடு வா, என்னை பின்தொடர்ந்து வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் சாயப்பாவின் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொல்லும் என் செல்ல பிள்ளையே, உனக்கு இதோ நல்ல பலன்களை நான் நிச்சயமாக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நம்மை கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருந்தாலும் முடிந்த மட்டும் விழாமலும் விழுந்தாலும் மீண்டு எழும் பலம் நம்மிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நாம் தான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்துடன் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையாக வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? ஏனென்றால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் எதிர்த்து நின்று தைரியமாக வாழ்க்கையில் போராடி ஜெயிக்க பழகிக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு உனக்கான வெற்றிக்கான அடையாளமாக இருக்கும். ஏனென்றால் உன் பக்கம் வெற்றி நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் வீணாக ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இன்னும் ஒரு சில நாட்களில் அனைத்து இன்பங்களையும் நீ நிச்சயமாக பெறப்போகிறாய். உனது வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது. இந்த சாயப்பா அதையெல்லாம் நிறைவேற்றி நிச்சயமாக நிறைவேற்றியே தீர்வேன். அந்த வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலமும் வந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அது உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகுமே. நான் சொல்வதை ஏற்றுக்கொள். அதன்படி உன் நட, உனக்கான வெற்றி நிச்சயம்.
ஆகவே இவற்றை எல்லாம் நான் சொல்வதையெல்லாம் உணர்ந்தாலே அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து சில நேரங்களில் வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாய். ஏன் இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். நான் சொல்வது உனக்காகத்தான் என் செல்லமே. தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, நிச்சயமாக முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்கள் வீரியத்தினால்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படப் போகிறாய், பாராட்டும்படி நடக்கப் போகிறாய். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இதோ உன் சாயப்பா நிச்சயமாக உனக்காக செய்து தருவேன். என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே. பிறகு உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதொரு விடியலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் சாயப்பா வந்துள்ளேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். தவிர்த்து நான் சொல்வதை தவிர்த்து தாண்டி செல்ல வேண்டாம் என் செல்லமே. சற்று நேரம் நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? இதோ உனக்கானது நிச்சயமாக அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.